ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 5. தேவகாண்டம். அதில் 5. வள்ளி திருமணம். எல்லா வேடர்களையும் கொன்றுவிட்டு அங்கிருந்து வள்ளி பின்தொடரப் புறப்பட்டுச் சென்ற சண்முகப் பெருமானை போகும் வழியில் நாரத முனிவர் சந்தித்தார். அவரை வணங்கி நமஸ்கரித்த நாரதர், தேவதேவா, தங்களால் உயிர் துறக்கப்பட்ட வள்ளியின் தந்தையையும் மற்றும் சகல வேடர்களையும் உயிர் பிழைக்கச் செய்து வள்ளி தேவியை சகல சம்பிரதாயங்களோடும் திருமண விதிமுறைப்படி கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நாரத முனிவரின் வார்த்தைகளைக் கேட்ட முருகரும் அவ்வாறே உலக முறைப்படி வள்ளியை திருமணம் செய்து கொள்ள நிச்சயித்தவராக, வள்ளி இறந்து போன உன் தந்தை முதலான அனைவரையும் நீயே உன் கண் பார்வையால் பார்த்து உயிருடன் எழுந்திருக்கச் செய் என்று கூறினார். அவ்வாறே வேடர்கள் அனைவரும் வள்ளி உயிரூட்டிவிட அவர்களுக்கு தன் சுய வடிவத்தை முருகப்பெருமான் காட்டியருளினார். 6 முகங்களோடும் 12 கருவிழிகளோடும் பரந்த மார்புடனும் மாயைக்கு அப்பாற்பட்ட திவ்ய வடிவினரான அப்பெருமானைக் கண்டதும் வேடர்கள் அனைவரும் பக்தி பரவசத்தில் நிலை தடுமாறினார்கள். பிறகு அவர்கள் சண்முகரை வலம் வந்து வணங்கித் தொழுது, சுவாமி, தாங்கள் உலக வழக்கை மீறி வள்ளியுடன் உறவாடி கழித்தது எங்கள் குலத்திற்கே தீரா பழியை ஏற்படுத்திவிடக் கூடுமல்லவா? ஆகையால் தாங்கள் முறைப்படி இவளை மணம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கிய முருகப்பெருமான் வேடர்களின் இருப்பிடத்திற்கு நாரத முனிவரோடு சென்று புலித்தோல் ஆசனத்தில் அமர்ந்து கொண்டார். வள்ளி தேவியும் தன்னுடைய மனித உருவத்திலிருந்து விடுபட்டு தேவ சரீரத்தில் திகழ்ந்தாள். அப்போது வள்ளியின் தந்தையான வேடர் தலைவன் கையில் ஜலத்தை எடுத்து விதிமுறைப்படி முருகப்பெருமானுக்கு தம் அருமை மகளை தாரை வார்த்து கொடுத்தான். அக்னி வார்த்து ஹோமம் செய்து மற்ற திருமண சடங்குகள் அனைத்தையும் நாரதரே செய்து நிறைவேற்றினார்.
அச்சமயத்தில் சிவபெருமான் பார்வதி சமேதராக வானவெளியில் தோன்றி தங்கள் மகனின் கல்யாண திருக்கோலத்தைக் கண்டு களித்தார்கள். முருகப்பெருமான் தன் புத்திளம் மனைவியோடு விரைந்து எழுந்து சென்று தாய் தந்தையரை நமஸ்கரித்து வணங்கினார். அப்போது விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் அந்த புதுமண தம்பதிகள் மீது மலர்மாரி பொழிந்தார்கள். அதன் பிறகு ஸ்ரீ சண்முகர் வள்ளி தேவியோடு ஸ்ரீ பரிபூர்ணகிரி என்ற மலையை நோக்கி புறப்பட்டு சென்று அங்குள்ள தம் திவ்ய மாளிகையில் இரத்தின சிம்மாசனத்தின் மீது வள்ளி தேவியோடு அமர்ந்து கொண்டார். அப்போது வள்ளி நாயகி தன் காதல் நாயகரை வணங்கி, சுவாமி, இந்த மலையின் பெயர் என்ன? இதன் மகிமைகள் எப்படிப்பட்டது என்று வினவினாள். அதற்கு ஸ்ரீகுகன், லக்ஷ்மி தேவியின் திருவருள் நிறைந்திருப்பதால் இந்த மலை ஸ்ரீ பரிபூர்ணம் என்று பெயரில் விளங்கி வருகிறது. இந்த இடத்தில் யுத்தம் புரிந்து என்னால் சிலர் மடிந்து போனார்கள். ஆகையால் இதற்கு யுத்தகிரி என்ற பெயரும் வழங்கி வருகிறது. இந்த மலை காஞ்சி தலத்தின் அருகில் இருப்பதால் அதிக சிறப்பு பெற்று திகழ்கிறது. காஞ்சிபுரம் புண்ணிய நதிகளின் கங்கை நதிக்கு சமமானது. மலைகளில் கைலாச மலையை போன்றது. இந்த இடத்தில் நான் எப்போதும் தங்கியிருந்து வீணை, மிருதங்கம், புல்லாங்குழல் முதலான இன்னிசை கருவிகளோடு விளையாடிக் கொண்டிருப்பேன். முன்பொரு சமயம் தேவேந்திரன் இந்த இடத்தில் ஒரு குளத்தை வெற்றி மூன்று வேளைகளிலும் என்னை பக்தி பெருக்கோடு வணங்கி வழிபட்டு வந்தான். அவன் எனக்காக கட்டிய அந்த குளத்தில் காலை, நடுப்பகல், மாலை ஆகிய மூன்று வேளைகளிலும் நறுமணம் கமழும் செங்கழுநீர் பூக்கள் மலர்ந்து காணப்படும். பளிங்கு போன்ற சுத்தமான தெளிந்த நீரை கொண்ட அந்த குளத்திற்கு கல்ஹாரம் என்று பெயர். இங்கே என்னை பூஜித்து இந்திரன் தான் விரும்பிய வரத்தை பெற்று மகிழ்ந்தான். மேலும் மனிதர்களில் இந்த மலையை தரிசிப்பவர்கள் தங்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டு விடுகிறார்கள். இந்த மலையிலுள்ள கல்ஹாரம் குளத்தில் எவனொருவன் நீராடி என்னை வணங்கி வழிபடுகிறானோ அவன் என் கருணைக்கு பாத்திரமாகி என் உலகத்தை வந்தடைவான். இந்த மலையில் இந்திரியங்களை வென்றடக்கி 5 தினங்கள் என்னை தியானம் செய்பவன் தான் விரும்பிய பொருட்களை அடைந்து முடிவில் மோட்சத்தையும் அடைவான். ஆனால் முட்டாள்தனமான அறிவிலிகள் இந்த மலையை பார்த்த பிறகும் இதை வணங்கி நமஸ்கரிக்காமல் சென்றால் அவர்களால் சம்பாதிக்கப்பட்ட புண்ணியமும் பாவமாகவே மாறிவிடும். அதே சமயம் மிகுந்த பாவம் செய்திருப்பவர்கள் கூட இந்த மகத்தான மலையை தரிசித்து வணங்கி வழிபட்டால் அவர்கள் முடிவில் என்னிடமே வந்து அடைக்கலமாகி விடுவார்கள். மேலும் இந்த மலையில் செய்யும் புண்ணிய காரியங்கள் அனைத்தும் கணக்கில்லாத பலன்களை அள்ளி வழங்கக்கூடும். தொலையாத பாவங்கள் கூட இந்த மலையில் நீங்கிவிடும். இதில் எள்ளளவும் சந்தேகமே கிடையாது என்று கூறினார். அதை கேட்டதும் வள்ளி தேவி முகம் மலர புன்னகை செய்து மகிழ்ந்தாள். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.